இப்போ இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். அதாவது பாருங்க, கிட்ட கொண்டு வந்து பார்த்து காட்டு கிட்ட கொண்டு வந்து பாருங்க. அப்படியே இங்கே இறைச்சி துண்டு, முட்டை எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது பாருங்க, இங்கே பாருங்க, எடுத்த கையோடு இறால் தான் வருகுது. ஏன்டா இங்கே இறால் துண்டு தான் வருகுது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ நம்மள இருந்து பார்ப்போம். நல்ல பெட்டாக இருக்குது, உண்மையில நல்லா இருக்கணும். இருக்கவே ஒரு நல்லா இருக்கு, நல்ல பெட்.
தரமான பெட். இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்த பெட்டு தான்.
என்னன்னா
இங்கே இருக்கையில் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து எடுத்தது.
உண்மையில நல்லா இருக்கணும். இதில் படுக்கிற தெரியாது, முந்தி பாயில படுக்கிறதால பெட்டியில் படுக்க நிம்மதியான தூக்கம் வரும். ஏசி அதான் புரிஞ்சு
ஓ, அது ஃப்ரிட்ஜு, இது டிவி.
அது புரிஞ்சு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது மட்டும் ஜன்னல் திறந்து.
என்ன?
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ ஒரு ஹோட்டலில் தான் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் கார்டன் ஹோட்டலில் தான் நிற்கிறோம். அதாவது இந்த இடம் மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியகுல சந்திக்கு அருகாமையில் உள்ள அருகாமையில் தான் இருக்குது. அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கீழே போட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த ஹோட்டல் இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஹோட்டல் சம்மந்தமாக நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் தங்குறதுக்கான அனைத்து வசதி அனைத்து வகையான வசதிகளும் இங்கே இருக்குது. மற்றது நீங்கள் இருந்து சந் வயிறு ஃபுல்லாக வழியாக சாப்பிட்டு கொள்ளலாம். மற்றது ஃபேமிலி பேக்கேஜ் இருக்குது. சிங்கிளாகவும் வந்து நீங்கள் இருக்கலாம். அதை நீங்கள் லவ்வர்ஸாக இருந்தால் க இருவராகவும் வந்து இருந்து தங்கி அதுக்கான அனைத்து வகையான வசதிகளும் இருக்குது. ஃபுல் ஏசி தான். அதுக்கான பேக்கேஜுகள் அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வணக்கம் மக்களே, அதாவது நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் கார்டன் கொண்டு தான் நிற்கிறோம். அதாவது இப்போ நாங்கள் ரூம் ரெஸ்டாரண்ட் பற்றி பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
அதாவது இங்கே இப்போ இது என்ன இடம், இது என்ன ரூம்?
இது வந்து Double Double.
சிங்கிளா அல்லது டபுளா? Double room. அதாவது இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இப்போ என்ன மாதிரி பேக்கேஜ்?
இப்போ நைட்டு இப்போ எட்டு மணிக்கு வந்தால் அப்படி அப்புறம் பன்னெண்டு மணிக்கு செக் அவுட் ஆகணும்.
ஆ
இது வந்து ரெண்டு பேர் தங்கக்கூடிய ரூம் இது.
ரெண்டு பேர் பேமெண்ட்
ஓ, பேமெண்ட் வந்து ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா. இப்போ நல்லா இருக்கு நம்ம ரெண்டு காட்டு நல்லா உண்மையாக உண்மையாக நல்லா இருக்குது. ஏசியும் இருக்குது, ஏசி ஃபேன் டிவி எல்லாமே இருக்குது.
ஓ, ஏசி, ஹீட் வாட்டர், ஓ ஹீட் வாட்டர் எல்லாம் இருக்குது.
ஆ மற்றது இது இல்லைண்ணா பாத்ரூம்.
உட்காந்து பாத்ரூம் எல்லாம் ஃபுல் உள்ளே இருக்குது.
ஆ ரைட். கபர்ட்டும் இருக்குது.
ஓ, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது.
அல்மாரி எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்காண்ணா?
ஆ, ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி இருக்குது, ஏசி.
ஆ ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி இருக்குது, மற்றது ஃபேன் இருக்குது. மற்றது இப்போ இந்த ரூம் ஆறாயிரம் ரூபா. ரெண்டு பேர் தங்கக்கூடிய இடம் ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம். ஓ ஓ ஆறாயிரம்.
லைட் வசதி எல்லாமே இருக்குது.
எல்லா சகலதும் இருக்குது.
ஆ விடிய விடிய எயிட் ஓ கிளாக்லேருந்து பின்னேரம் டுவெல் ஓ கிளாக்.
இப்போ விடிய அப்புறம் பன்னெண்டு மணிக்கு செக் அவுட் ஆகணும்.
ஆ ஆ ரைட்.
ஒரு நைட், ஒரு நைட்.
ஒரு நைட் ஒரு நைட் பாத்ரூம் எடுத்து பார்ப்போம். இப்போ பாத்ரூம் ஆகிட்டு பாத்ரூம் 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 செட் பாருங்க. ஷவர் இருக்குது, கொமாட்டு இருக்குது, மற்றது எல்லாம் அனைத்து வசதி மாவுல்லான்னு ஃபுல்லாக ஈஸியாக பாருங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமிலி ரூமுக்கு வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மூன்று பெட் இருக்குது, மூன்று பெட் இருக்குது. அப்போ போனது சிங்கிள் சிங்கிள் ரூம்னா அது ரெண்டு பெட், இதில் மூன்று பெட் இருக்குது.
ம்
இது எப்படி நான் பே பேமெண்ட்?
இது வந்து ஏழாயிரம் ரூபா ஒரு நைட்டு.
இது ஏழாயிரம் ரூபா.
இப்போ எட்டு மணிக்கு வந்தால் காலையில் பன்னெண்டு மணிக்கு செக் அவுட் ஆகணும்.
ஆ
இது டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஹீட் வாட்டர் இருக்குது,
ஆ மேடம் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது, கபர்ட் கபர்ட் எல்லாமே இருக்குது.
எல்லாம்.
கபர்ட் அப்படி திறந்து பார்க்கலாமாண்ணா?
ஓ, அதே தந்து
அப்புறம் பார்க்குறேன். ஏசி இருக்குது, புரிச்சு டேபிள் இருக்குது, எல்லா அனைத்து வசதியுமே இருக்குது. அடுத்து கரண்ட்டுகள் எப்படின்னா அதெல்லாம்
அதெல்லாம் பிரச்சனை. எந்த இருபத்தி நாலு மணி சரி அப்படி கரண்ட் இருந்தாலும் எங்களோட இன்ஜின் இருக்குது, ஜெனரேட்டர், அதோட செட் பண்ணி எல்லாமே இருக்குது.
ஆ சாப்பாடு வசதி எல்லாமே இருக்குது. ஆ இப்போ நம்மள இருந்து பார்ப்போம். நல்ல பெட்டாக இருக்குது, உண்மையில நல்லா இருக்கணும். இது இருக்கவே ஒரு நல்லா இருக்குது, நல்ல பெட்.
தரமான வெஹிக்கிள் இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்த வெஹிக்கிள் தான்.
என்னென்னா ஆ
இங்கே இருக்கையில் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து எடுத்தது.
உண்மையில நல்லா இருக்கணும். இதில் படுக்கிற தெரியாது, முந்தி பாயில் படுக்கிறதால பெட்டியில் படுக்க நிம்மதியான தூக்கம் வரும். ஏசி அதான் புரிஞ்சு.
ஓ, அது ஃப்ரிட்ஜு, இது டிவி.
ஆ அது புரிஞ்சு நல்லா இருக்குது, நல்லா இருக்கணும். இது மட்டும் ஜன்னல் திறந்து வெளியே டபுள் டபுள் ஜன்னல்.
ஜன்னல் ஓப்பன் இருக்கிற மாதிரி.
ரைட்.
ஓ, அது வந்து கஸ்டமருக்கு பிடிக்காது தானே.
ஓகே அண்ணா. சரி, பாத்ரூம் அங்கே இதான் அண்ணா.
ஓ, அதான் பார்த்து
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்குது.
வா இல்லை
லைட். பாத்ரூம் வசதியை எடுத்து பார்த்தோம்னா இங்கே பாருங்க, மாவுள் இருக்குது, மற்ற எல்லாம் கொமட் இருக்குது, மற்ற சவர் இருக்குது. தண்ணி வசதி தண்ணி வசதி எப்படி அண்ணா?
தனியான பிரச்சனை இல்லை, வேலை செய்யும்.
ஆ ரைட். ஆ ரைட். உண்மையில ஒரு சொர்க்கம் என்று சொல்லலாம், அப்படி ஒரு நல்ல இடம்.
இது என்ன? இது ஃபேமிலி ரூம்.
ஓ, இது ஃபேமிலி ரூம்.
ஆ ரைட். இதுலேயும் பெட் இருக்குது. மற்ற இது என்னென்னா மேலே மேலேயும் பெட் இருக்குது.
மேலே பெட் இருக்குது.
இது ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ஒரு
அதெல்லாம் அந்த டோர் திறக்குமாண்ணா?
அது வந்து இல்லை, அடுத்த ரூம் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு.
அடுத்த ரூமுக்குரிய. ஆ ரைட். இப்போ மேலே மேலே பார்ப்போமாண்டா. மேலே இது இது மொட்டை மாடி ஸ்டைலில் இருக்காண்ணா. உண்மையில நல்லா இருக்கண்ணா. மேலே ஒரு பெட் இது இருக்குண்ணா. இல்லை ஆ ரைட். உண்மையில நல்லா இருக்குண்ணா. வெளிநாட்டு இடங்கள் மாதிரி பெட்டெல்லாம் பார்க்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இது தனி தனி பெட். இது தனி ஒரு ஆள் வந்து இருந்து கொள்ளலாம். அதாவது பார்த்து கொள்ளுங்க. ஒரு இது டேப் இது இருக்குது, கபர்ட் இருக்குது, மற்ற பாருங்க ஏசி இருக்குது, பேன் இருக்குது, மற்றது தண்ணி வசதிகள் எல்லாமே இருக்குது. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு நல்ல ஒரு இடம். ஃபேன் இருக்குது, டிவி இருக்குது. நீங்கள் பொழுதுபோக்காக டிவியும் பார்த்து கொள்ளாமல் இருந்து. இப்போ வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அதாவது பார்த்துக்கொண்டா இங்கே இப்போ ஸ்டேஷன் கார்டன் கொண்டு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெயின் வந்து கொண்டிருக்குது. ரெயின் எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டிக்கொள்கிறேன். அப்படியே பின்னுக்கு பாருங்க, ரெயின் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. இந்த இடம் இப்போ அதாவது இந்த இடம் இப்போ மெயினாக எங்கே இருக்குண்டா அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இந்த இடம் இருக்குது. பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த சாப்பாடு தந்திருக்கு. அதாவது வந்து அதாவது இங்கே கரெக்ட் கிட்ட கொண்டு வந்து காட்டு. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இப்போ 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 நாங்கள் சாப்பிடுவோம். அதாவது பாருங்க, கிட்ட கொண்டு வந்து அதை காட்டு கிட்ட கொண்டு வந்து பாருங்க. அப்படியே இங்கே இறைச்சி துண்டு, முட்டை எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் முதல்ல டேஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, எடுத்த கையோடய இறால்லாம் வருது. ஏன்டா இங்கே இறால் துண்டு தான் வருகுது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
உண்மையாக நல்லா இருக்குது. இந்த சோறெல்லாம் வெந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி சாப்பிடுவாங்க? அந்த எண்ணெய் தன்மையும் இல்லை, நல்லா இருக்குது. அந்த சாப்பிட சூப்பர் உண்மையாக நல்லா இருக்கு. இந்த உண்மையாக நல்லா இருக்குது சாப்பிட. மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிறது அதாவது இந்த ஸ்டேஷன் ஹோட்டலில் தான் நிற்கிறோம், கிரீன் கார்டன் ஹோட்டலில். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட் மற்றது ரூமுகள் பேக்கேஜ் எல்லாம் கழிச்சிட்டோம். மற்றது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போன எங்களுக்கு உண்மையில நல்ல வரவேற்பு தந்திருந்தாங்க. நல்லா சாப்பாடு ஒன்று தந்து எங்களை நல்ல வடிவாக கவனிச்சிருக்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா என்னென்னா உங்களுக்கு சில பேருக்கு கேள்விகள் சில கேள்விகள் இருக்கலாம். அதாவது ரூம் பேக்கேஜ் ஆறாயிரம் ரூபா என்றாலும் அதுக்கு சாப்பாடு அடங்குமோ, கரண்ட் பில் அப்படியே சம்மந்தமான பிரச்சனைன்னு உங்களை மனதுக்கு எழுதலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக தான் விளக்கம் நான் தரப்போகிறேன். அதாவது ரூம் பேக்கேஜ் ஆறாயிரம் ரூபாய் இருக்குது, அது தனியாக வந்தால் ஐயாயிரம் ரூபா, அப்படி ஃபேமிலி பேக்கேஜ் எல்லாம் இருக்குது. அப்படி பேக்கேஜ்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தான். அதாவது நீங்கள் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த ஆறாயிரம் ரூபாய். சாப்பாடு மற்றது ஏனைய வசதிகள் எல்லாம் அது உங்களுடைய பொறுப்பாக தான் அது இருக்கும். இதை பாருங்க, இது சம்மந்த இந்த இடம் மெயின் அங்கே இருக்குண்டா ஆரியகுளம் சந்திக்கு அருகாமையில் இருக்குது. அதாவது ஜப்னா பஸ் ஸ்டேஷன், அதாவது ஜப்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் அந்த கடை இருக்குது. அதுக்கான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். டெலிஃபோன் நம்பரையும் கட்டாயம் போட்டுக்கொள்வேன். அதாவது இந்த இடம் இந்த இது சம்மந்தமான வீடியோ இருக்க போது இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.